ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 27-2-2024 சோபகிருது வருடம் மாசி மாதம் 15ஆம் தேதி அருமையான செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஓரை 6 to 7 ஓடிப்போய் பார்த்து விடுங்கள். அந்த சிக்கல் செந்தூர வேலவனை அப்படி போய் அப்படி சிக்கனை பிடித்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானை அருமையாக வழிபட வேண்டிய ஒரு பொன்னால் நன்னால் அது இந்நாள். அதனால் மகிழ்ச்சியாக நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமை என்று நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் விரிவாகும். செவ்வாய் விரிவாய், இது பின்னாடி மருகிதான் செவ்வாய் வெறுவாய் அப்படின்னு ஆயிடுச்சு. செவ்வாய் வெறும் வாய் அல்ல, செவ்வாய் விரிவாய். விரித்து கொண்டே இருப்பார் முருகப்பெருமான். நீங்கள் அவரை தேட தேட ஓடிக்கொண்டே இருப்பார். திருமுருகன் பூண்டி விசேஷத்துக்கு போயிருந்தோம். பால் குடம் எடுக்கிறதுக்காக மாசி மகத்துக்கு முன்னாடி நாள் நம்ம போயிருந்தோம். அது இதெல்லாம் கூட வீடியோ கூட இருக்குது. அதில் வந்து ஒரு பொண்ணு வந்து சொன்னாங்க, என் வாழ்க்கையில் நான் வந்து திருமுருகன் பூண்டியில் கண்ணீர் விட்டது அங்கே மட்டும்தான். வேறு எதுக்காக நான் போய் முருகப்பெருமான்ட்ட கண்ணீர் விட்டதே கிடையாது. நான் வேறு எதையும் நினச்சி அவர்கிட்ட போய் கேட்டதே இல்லை. நல்லா போய் ஆனந்தமாக ஒரு பாட்டு பாடிட்டு வருவேன். அன்னைக்கும் போய் பாட்டு ஒன்று பாடிட்டு வந்து இந்த பாலாபிஷேகம்லாம் முடிச்சுட்டு சுவாமி அலங்காரம்லாம் முடிச்சிட்டோன்னே அந்த பொண்ணு வந்து சொன்னாங்க, நான் வந்து முருகப்பெருமானுக்கு 12 வாரம் விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு. என்ன விஷயமா, என்ன நேர்த்தி கடன் அப்படின்னு. உங்கள் அப்பாயின்மெண்ட் வேணும், உங்களை பார்க்கணுங்கிறதுக்காகவே முருகப்பெருமான்ட்ட விளக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வம்சம் என்ன ஏரியாமே வம்ச கண்ணீர் வந்துருச்சு. முருகன் நம்மளை எந்த இடத்துல வச்சிருக்கிறார் அப்படின்னு அதை அவன் சன்னதியிலேயே என்னை கேட்க வைத்தான் பார்த்தீங்களா. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியம். யாரையும் மறுக்க வேண்டுமென்றோ யாரையும் ஏமாற்ற வேண்டுமென்றோ இவர்கள் மேன்மக்கள் இவர்கள் கீழ்மக்கள் என்றோ எனக்கு எந்தவித பாகுபாடும் இல்லை. ஆனால் வேலை பளுவின் காரணமாக ஓடிக்கொண்டே இருக்கிறேன். என் உடல்நலத்தையும் மனநலத்தையும் கூட என்னால் சரியாக பார்க்க முடியவில்லை. ஆனால் நான் மக்களுக்காக அதிக நேரம் உழைக்க வேண்டும். அதற்கான நேரத்தை எனக்காக இறைவன் வழங்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு டக்குன்னு முருகனோன்னு அது ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதனால் அதை உங்களோட பகிர்ந்துக்குன்னு நினச்சி நான் பகிர்ந்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான தருணம் அந்த தருணம். வாங்க, இன்றைய திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம், பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். நாள் முழுவதுமே தேய்பிறை திருதியை திதி. அதிகாலை 4:10 வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம், அதன் பின்பு அஸ்தம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்திற்கு திருவாதிரை 22ஆம் நட்சத்திரம், அஸ்தத்துக்கு புனர்பூசம் வைநாசிகம் 22ஆம் நட்சத்திரம். பிற்பகல் 2:58 வரைக்கும் சூலம் நாமயோகம். சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். 2:58க்கு பிறகு கண்டம் நாமயோகம். கண்டம் நாமயோகத்திற்கு யோகாதிபதி நட்சத்திரம் அனுசம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். காலை 11:57 வரை வணிசை கரணம் சூரியன், அதன் பின்பு பத்திரை கரணம் கேது.
நம்ம ஏன் இந்த நாமயோகங்கள்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் நாமயோகத்தன்று நீங்கள் ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். இதுக்கு தான் நம்ம நாமயோகத்தையே மென்ஷன் பண்ணுறோம். அதனால் உங்கள் நாமயோகத்தன்று ஒரு நல்ல வேலையை செய்து பாருங்கள் அப்படிங்கிறதான் விஷயம். நாமயோகத்தன்று படுபட்சி வந்தால் நீங்கள் வந்து முக்கியமான வேலைந்தான் மட்டும் படுபட்சி அன்னைக்கு தவிருங்க. படுபட்சியை வந்து சந்திராஸ்தமத்தோடு ஒப்பிடாதீர்கள். முதல்ல ஒரு அம்மா சொன்னாங்க, நான் முதல்ல சந்திராஸ்தமத்துக்கு பயந்துக்கிட்டு இருந்தேன், நீங்கள் அது இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் இப்போ நான் படுபட்சிக்கு பயப்பட்டேன் அப்படின்னு. நீங்கள் பயப்படணுங்கிறக்காக நான் படுபட்சி சொல்லலை. படுபட்சி நாட்கள் அன்று அன்றாட வேலைகளை திறம்பட செய்யுங்கள். புதிதாக ஒருவரை சந்திக்கிறோம், புதிதாக நான் ஒரு வங்கி கணக்கு துவங்குகிறேன், புதிதாக ஒரு இடம் பத்திரப்பதிவு செய்ய போகிறேன், புதிதாக ஒரு வண்டி வாங்க போகிறேன், ரெஜிஸ்டர் பண்ண போகிறேன், அந்த மாதிரி முதன்மையாக தொடங்குற விஷயத்தை மட்டும் இதில் செய்யாதீர்கள். அன்றாட வாழ்க்கையோடு தொடங்கினேன். ஏற்கனவே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன், இன்றைக்கி நான் போய் வந்து கதவுக்கு ஆர்டர் கொடுக்கட்டுமா, இன்றைக்கி படுபட்சியாக இருக்கே, இன்றைக்கி தான் கார்பெண்டர் வர சொன்னார்னா போயிட்டு வாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நாளைக்கு மாற்றிக்க முடியும்னா மாற்றிக்கிங்க, அவ்வளோதான். நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை முதல்ல துவங்கும் போது மட்டும்தான் ஒரு வேலைக்கு நீங்கள் பட்சி பார்க்க வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் பட்சி பார்க்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் பட்சி பார்க்கக்கூடாதுன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து படுபட்சி பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதனால் அன்றாடைய வேலையை கடமையை சரியாக செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் பட்சி பார்த்து சரியான வேலையை சரியான நேரத்தில் உங்கள் நாமயோகத்தை தேர்ந்தெடுங்கள் அப்படிங்கிறதான். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
ॐ नमः
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி.
இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தோம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நன்றி, வணக்கம்.